ஹாய், எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சண்டே வாங்க. இன்னைக்கு வந்து இத்தா பெரிய பையன் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. எதுக்குன்னு கேட்டால் குப்பை போடுறதுக்காம். குப்பை போடுறதுக்கு கொண்டு போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் போயிட்டு வந்திருக்காங்க. உடம்பு சரியில்லை, தூக்கத்துக்கு கூட சத்து இல்லை, காய்ச்சல் அடிக்குது, சளி பிடிச்சிருக்கு காய்ஸ். பூவு காலிஃப்ளவர், ஓகேங்களா? காலிஃப்ளவர் தானே? ஆமாம், காலிஃப்ளவர். அதுக்கப்புறம் பப்பாளி, மாங்காய், சின்ன வெங்காயம் குழம்பு வைக்கிறதுக்கு. காலையில் சீக்கிரம் போயிட்டு இந்த பை, இந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாங்களாட்டிருக்கு. ஸோ சிக்கன் குழம்பு வச்சுட்டு இருக்கேன். 65 வந்து பொரிச்சிடலான் இருக்கேன். துணி பார்த்தீங்கன்னா மடிக்காமல் அப்படியே கிடக்கு, துவைச்சி போட்டதெல்லாம். அதெல்லாம் மடிக்கணும். ஃபீவர் நிற்கவே இல்லை. காலையிலேருந்து என்னால் சுத்தமாகவே எதுவுமே பண்ண முடியல. ஸோ நீங்களும் எல்லாம் என்ன குழம்பு வச்சிங்க, என்ன சாப்பிட்டீங்கிறத சொல்லுங்கள். துணியை ஆமாம் முஸ் முஸ்ன்னு இருக்கும் அது. ஸோ காய்ஸ், நீங்களும் என்ன குழம்பு வச்சிங்கன்னு சொல்லுங்கள். நான் இப்போ தான் வந்து குழம்பு சிக்கன் வேக வச்சுருக்கேன், நாட்டுக்கோழியை. என்ன சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல. இன்னைக்கு பாலும் வந்து சரியாக குடிக்கல. அது என்னமோ காய்ச்சல் அடிக்கிறனால எதுவுமே இதாகலை. அதனால சரி பழம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு இருக்கேன். கஸ்டமர் ஒருத்தவங்க என் கடைக்கு முன்னாடி புது வீடு கட்டியிருக்காங்க. அவங்க வந்து எனக்காக கொண்டாந்து கொடுத்தாங்க ஃப்ரூட்ஸு, கொய்யாப்பழம் இதெல்லாமே. அதுவுமே சாப்பிடவே இல்லை. ஆப்பிள் பழம் அதெல்லாம். இனிப்பாக ஏதாச்சும் இருந்துச்சுன்னா வேணால் கபக்கு கபக்குன்னு திரும்பிட்டு லொக்கு லொக்குன்னு இரும்பிடலாம். இது மட்டும் திங்க மாட்டேன், சரிங்களா? சிக்கன் குழம்பு வந்து தாளித்து விட்டுட்டு வேக வச்சுட்டேன். தாளித்து விட்டுட்டு பால் காய வச்சு வச்சுருக்கேன். பால் எடுத்துட்டு வருவோம். பால் காய வச்சுருக்கேன். பாலை குடிச்சிட்டு சிக்கன் குழம்பு வச்சுட்டு 65 பொரிச்சிட்டு போயிட்டு நல்லா மாத்திரை போட்டு கொஞ்ச நேரம் தூங்க போகிறேன். தூங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாயந்தரம் வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறேங்க. ஸோ சண்டே நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். ரீசெண்ட் டேஸில் எந்த வீடியோ எடுக்க முடியாததுக்கு ரொம்ப ரொம்ப சாரி. எல்லா.